இப்போது இதில் ஒரு கப்புக்கு 2 கப்பு ஜலம் வச்சு நான் இதை ஊற வச்சுருக்கேன். இந்த ஜலத்தை நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு வெறும் அரிசியை மட்டும் மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க போகிறேன். இப்போது நல்லா அரைச்சாச்சு இந்த மாவை. இதுதான் அந்த ஜலம். இந்த மாவை நான் நல்லா அரைச்சிட்டேன். இப்போ இதில் கொஞ்சம் ஜலத்தை நான் அதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். இப்போ இந்த மாவு நல்லா அரைச்ச மாவை அதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. நல்லா காமிக்கிறேன் பிரணவா. அந்த மீதி ஜலத்தை விட்டு மிக்சி ஜாரையும் நல்லா அலம்பியாச்சு அதே ஜலத்தையே. இதுக்கு தவிர வேற எந்த தண்ணியுமே நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. ஒரே ஒரு சிட்டிகை உப்பு போட்டாச்சு. இதை காமி, இதை பெரியதான். இப்போ இதில் வந்து அது எல்லாத்தையும் ஃபுல் தண்ணி விட்டாச்சு. இதில் நான் மேலே கொஞ்சோண்டு நெய் விட்டுருக்கேன். ஏன்னா எங்கள் பிரணவாக்கு நெய் தான் வேணும். நீங்கள் தேங்காய் எண்ணெய் வேணாலும் விட்டுக்கலாம், நல்லெண்ணெய் வேணாலும் விட்டுக்கலாம். இப்போ இதை அப்படியே ஒரு கலக்கிட்டேன். ஆன் the pan. இப்போ ஹையில் இருக்குது. இது காமி. ஆன் பண்ணிக்கோ. இப்போ பாருங்க, அப்படியே வருது பாருங்க. அதில் கட்டி கட்டியாக வர ஆரம்பிச்சுடுத்து நல்லா. இது அப்படியே கடலண்டே இருந்தோம்னா எல்லாமே மாவாயிடும். ஹைலியே இருக்கணும் அடுப்பு, சுற்றிகிட்டே இருக்கணும் நம்ம இதை. சூப்பராக எடுத்து பாருங்க. அவ்வளோதான். அடுப்பை நல்லா ஆஃப் பண்ணிவிட்டு தட்டை போட்டு மூட வேண்டியதுதான். Okay, done.